இங்க பாருங்க இவெல்லாம் என் பையன் கிடையாது நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு யாரோனால கூப்பிட்டு வருவீங்களா ஒழுங்குமுறைதான் அவனை எங்க கூப்பிட்டு வந்தீங்களோ அங்கேயே போய் விட்டுருங்க என்ன சார்ல இந்த மாதிரி பேசுற இவன் நம்ம பையன் இனி இவன் நம்மளோட தான் இருப்பான் அம்மா பாய்ச்சி தாமா ஏய் யாரோ உனக்கு அம்மா

நானும் கடைக்கு போயிட்டு வரேன் நான் கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள நீ எங்கன்னா போயிடு என் முன்னாடி நீ இருந்த அப்புறம் நான் உன்னை என்ன பண்ணு எனக்கே தெரியாது みんなで、もう、これで、も、ね、う、これで、も、ね、う、これで、もう、もう、もう、もう、もう、もう、もう、もう、もう、もう、 இனிமேல் என்ன ஆண்டிக்கு கூப்பிட கூடாது அம்மா தான் கூப்பிடணும் சரியா சாரி மேடம் ஏதோ வீடு மாதிரி வந்துட்டேன் என்னங்க இது நம்ம வீடு தாங்க வாங்க என்ன சரலா நீயா திடீர் இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம் என்னங்க நான் இவங்க கிட்ட அன்பு கட்டாம ரொம்ப தப்பு பண்ணிட்டேங்க ஆனா எனக்கு ஆபத்துன்னு வரும்போது அவன் தாங்க ஓடி வந்து என்ன காப்பாத்துனா இனிமே இவன் தாங்க ஏமாக ஏதோ அந்த குழந்தையோட அன்ப புரிஞ்சுக்கிட்டே அதுவே போதும்